This video sponsored by S B O Digital Marketing. இந்த டிஜிட்டல் மார்க்கெட்டிங்கோட வெப்சைட் லிங்கை டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுத்துருக்கேன், நீங்கள் விசிட் பண்ணி பாருங்கள். இப்போ அது தொடர்பான சின்ன வீடியோ கிளிப்ஸ் பார்த்துட்டு நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
ஸ்கிப் பண்ணாதீங்க, பெரிய தப்பு. தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்க அரிய வாய்ப்பு. Instagram, Facebook பயன்படுத்த தெரிந்தால் போதும், content post and content publishing மூலமா தினம் முந்நூறு ரூபாய் சம்பாதிக்கலாம். இந்த வேலை செய்ய ஐந்து நிமிடம் போதும். Work training support, group communication support, all language customer live chat support. முக்கியமா சொந்தமா ஒரு பிசினஸ் ஸ்டார்ட் பண்ற அளவுக்கு உங்களால கற்றுக்கொள்ளவும் முடியும், சம்பாதிக்கவும் முடியும். இந்த வேலை வாய்ப்பு வழங்குவது ஐந்து வருடத்திற்கு மேல ரன் ஆகிட்டு இருக்க நம்ம தமிழ்நாட்டு company School of Business Organisation Private Limited. மேலும் விவரங்களுக்கு டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்திருக்க நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வாழ்க்கைன்னா ஒரே மாதிரி நிற்கிற பாதை இல்லை. நீ இன்று எங்கே நின்னாலும் நாளைக்கு எங்கே இருக்குன்னு சொல்ல முடியாது. ஆனால் ஒரு விஷயம் மட்டும் நிச்சயம், நீ விடாமல் முயற்சி பண்ணுறேன்னு முடிவு செய்தால் உன்னை யாராலும் தடுக்க முடியாது. உலகம் நம்ம சிரமத்தை பார்க்காது, நம்ம ஸ்ட்ரென்த்தை தான் பார்க்கும். கஷ்டம்னா எல்லாருக்கும் வரும், ஆனால் அதுக்கு முன்னால் நம்ம நிற்கிற தைரியத்துக்கு தான் மதிப்பு அதிகம். நீ இன்று எதிர்கொள்கிற ஸ்ட்ரெஸ், நீ இன்று விழுந்த இடம், நீ இன்று சந்திக்கிற தோல்வி, இவை யாருக்கும் தெரியாது. ஆனால் நீ எழுந்து நடக்கிற ஒரு அட்டம்ப்ட், அதுதான் உன்னை வெற்றிக்கு தூக்கி கொண்டு போகும். ரெண்டாவது பார்த்தீங்கன்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில் தான். காரணம் சொல்கிறவங்க எங்கும் போக மாட்டாங்க. என்னால் முடியலை, என்னிடம் சூழ்நிலை இல்லை, எனக்கு சப்போர்ட் கிடைக்கல, இது எல்லாம் சொல்கிறவங்க ஒரே இடத்துல நின்று போயிடுவாங்க. ஆனால் நீ எதுவும் இல்லைனாலும் நான் ஆரம்பிச்சிடுவேன்னா உலகமே உன்னை ஃபாலோ பண்ணும். அடுத்து பார்த்தீங்கன்னா, தோல்வி வந்தால் அதுக்கு பின்னால் ஒரு வெற்றிக்கு ரொம்ப அழகு அதிகம். வெற்றிங்கிறது ஒரு நாள் கண்டிப்பாக கிடைக்கும். ஆனால் தோல்வி அது நாளைக்கு கிடைக்கிற வெற்றிக்கு ஃபவுண்டேஷனை கட்டும். நீ இன்றைக்கி விழுந்தாலும் நாளைக்கு கால் வைக்கிற நிலம் மெதுவாக ஸ்ட்ராங்காகும். அதனால் தோல்வி வந்தால் பயப்படாத, வாங்கினா ஓகே, நம்ம பக்கம் வெற்றி வருது அப்படின்னு சிக்னல். அடுத்து பார்த்தீங்கன்னா, நீயே உன்னை நம்ப முடியலைன்னா மற்றவங்களை எப்படி நம்ப வைக்க முடியும்? உன்னை லவ் பண்ணு, உன்னால் முடியும்னு ஃபஸ்ட்டு நம்பு. காலையில் எழுந்த உடனே மிரரில் உன்னை பார்த்து சொல்லு, நான் என்ன நினைக்கிறேனோ அதை விட பெரியவனாக ஆக போகிறேன் அப்படிங்கிறத ஸ்ட்ராங்காக சொல்லு. இந்த ஒரு சென்டென்ஸு கூட மைண்டில் ஒரு பவரை உருவாக்கும். அடுத்து பார்த்தீங்கன்னா, எந்த சூழல்லையும் நாலு பேர் என்ன சொல்கிறாங்களோன்னு கேட்காத. நல்லா செய்தாலும் பேசுவாங்க, தப்பாக செய்தாலும் பேசுவாங்க, செய்யாமல் இருந்தாலும் பேசுவாங்க. அதனால் எளிதாக ஒரு விஷயத்தை நினச்சிக்கோ. நீ உனக்கு ரைட்டுன்னு தோணும், டைரெக்டாக போ. உனக்கான உன் வாழ்க்கையை யாரும் வாழ மாட்டாங்க, நீ மட்டும்தான் வாழணும். வாழ்க்கை உனக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கீன்னா அதை நீ பயன்படுத்து. கஷ்டம் வந்தால் மனசு தளரக்கூடாது. உள்ளே இருக்கும் ஒரு ஸ்பார்க்கை தூண்டி வச்சுக்கோ. நீ எழுந்தால் போதும், உலகம் உன் பாதையை கிளியராக பண்ணும்.
நீ பான் ஸ்ட்ராங்டா, அதை நீயே மறந்துட்டு இருக்கே. இப்போ மீண்டும் நினச்சிக்கோ, நீ செய்ய முடியும், நிச்சயமாக முடியும். இதோடா சூப்பராக இருக்கா? இதே மாதிரி மோட்டிவேஷன் ஸ்பீச் நீங்கள் கேட்கணுன்னு ஆசைப்பட்டீங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. ஏதாவது குறைய இருந்தால் மன்னிச்சிடுங்க. நெக்ஸ்ட் டைம் சூப்பரான வீடியோவாக நான் கொடுக்குறேன். Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ்.